நான் இவரு தான் ரெண்டு நாலு இருந்தாரு. என்னையா
ஆ
கைஸ் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடலூர் மாவட்டம் பத்திரக்கோட்டையில ஸோ கரும்பு அறுவடை பொங்கல் செலிப்ரேஷனுக்காக முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் கரும்பு பன்னீர் கரும்பு வந்து பார்த்தீங்கன்னா அறுவடை பண்ணி வெளில எக்ஸ்போர்ட் பண்றாங்க. ஸோ பொங்கலுக்காக கரும்பு வந்து பார்த்தீங்கன்னா அறுவடை பண்ணி வேக வேகமாக நடந்துட்டு இருக்கு. சூப்பராக இருக்கு. அப்படியே அடியோட வெட்டி கத்தை பிடிச்சி அப்படியே லாரியில் ஏற்றி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்கு. கரும்பு வெட்டுறது வந்து பாருங்க, வேற லெவல்ல இருக்கு.
அண்ணா என்னய்யா பண்ணிட்டு இருக்கீங்க? கரும்பு பன்னி கரும்பு வெட்டுறீங்களா? என்ன என்னென்ன ஊருக்கெல்லாம் நீங்கள் ஏற்றுமதி பண்ணுவீங்க கரும்பு வெட்டி? தமிழ்நாடு ஃபுல்லாக போகுமா?
சாகுபடி பரவாயில்லைங்களா? கரும்பு சாகுபடி நல்லா இருக்குங்களா? பரவாயில்லையா? பக்கத்துல ஓரளவுக்கு தேவலாமா?
என்னையா வேணுமா வேஸ்டா?
என்னென்ன ஊருக்குலாம் போகுதுங்கிறது? சென்னையா? எல்லாமே சென்னை.
சென்னை மட்டும் தான் கொடுப்பீங்களா? தமிழ்நாடு ஃபுல்லாக போகுமா? ஒரு கத்தை எவ்வளோண்ணா? இருபது கரும்பு ரேட்டு தெரில. நாலு கத்து ரேட்டு.
கழி இருபத்தஞ்சு ரூபாப்பா.
ஒரு கழி இருபத்தஞ்சு ரூபா, ஒரு கட்டு ஐநூறுரூவாயாங்க.
இதில் அனுப்பிவிடுங்க.
வா சித்தப்பா. ஆ நீ போங்க, நீ மூணு பேர் போங்க, அவங்கள அனுப்பிச்சு விடுற, நீ போ. போங்களாயா? ஆ துப்பாக்கியா? ஏ மாமா வா.
இவரா இவர் கரும்பு போடணும்னு இவர் ஐடியா கொடுக்குறாரு. இவர் நமக்கு ஐடியா கொடுக்குறாராம். வேலை தெரியாதவங்களுக்கு ஐடியா கொடுக்குறாராம். நீங்களாம் க மானங்கட்டு போய் வேலை செஞ்சு கிடக்குறீங்க.
வா அப்புறம் நல்லா கேட்டுக்க, நீ சொல்றது கரெக்ட் தான். அஞ்சு பேர் ஆறு போப்பா, அஞ்சு பேர் ஆறு போத்தா.
எப்பா
ஏய் அம்மா நான் நிக்கிறீங்களா? நேரம் வெட்டி கட்டி வெட்டி போட்டுக்கலாம்.
வராதுங்க, நான் தான் ஏறி வந்துன்னு வரீங்க.
புரியா வராங்க வராங்க சொன்னா ஏன் கேட்கறாங்க? வராங்க.
இன்னும் எப்பயா ஏத்துறது ஐநூறு கத்தியா?
நான் ஏன் ஒரு கத்தை எத்தனை வெயிட் இருக்கும்?
ஐம்பது நாற்பத்தஞ்சு கிலோ ஐம்பது கிலோ ஐம்பது கிலோ அறுபது கிலோ கூட ஐம்பது கிலோ மேலே இருக்கும் சார்.
நாற்பத்தஞ்சு கிலோ ஐம்பது கிலோ இருக்கும். ஆஹா. ஐயாவுக்கு என்ன வயசு இருக்கும்?
ஐயாவுக்கா?
போயிட்டு
அருமையான கரும்பு. டேஸ்ட்னா டேஸ்ட், அம்புட்டு டேஸ்ட், வேற லெவல்ல இருக்கு.
இவர் தாங்க ஓனர். ஆ
ஒரு கத்தைக்கு இருபது கரும்பாண்ணா? ஒரு கத்தைக்கு இருபது இருபது கரும்பு. ஒரு கரும்பு இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா. ஸோ இங்கே விலை, இங்கே விவசாய நிலத்துக்கே வந்து எப்படியும் ரேட்டு கம்மியா எடுத்துக்கலாம். இதெல்லாம் வாழ வாழைநாராண்ணே?
வாங்க
வாழைநார். ஒரு கத்தைக்கு எத்தனை? நாலு கத்து. நாலு கத்தா? போடு.
தூக்கு ஓடு
ஓ, அடிச்சாதான் கட்டை இருக்குமா?
தூக்கு. பொங்கல் அறுவடைலாம் எப்படி இருக்கு இந்த வருஷம்? நல்லா இருக்குங்களா?
நம்ம ஊர்லயே வேலை கிடைக்குங்க.
அறுவடை நல்லா இருக்குதா?
ஆ ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ நல்லா இருக்கு.
ம் பின்னால் அடிக்குது, பின்னால் அடிக்குது, பின்னாடி
எங்க பின்னாடி தாங்க தொடு தொடு கொடுக்குறான் பாரு.
தாங்கி பிடியா.
அந்த கரும்பு தூக்கி போன வாரம் அடுத்த தலை மாற்றம் தெரியல. கரும்பு எட்டாம் தலை.
உங்க பேர் ஐயா?
எங்க பேர் செல்வம்.
செல்வம். ஐயா செல்வம். வயசு ஒரு எழுபது இருக்கும். ஐம்பது கிலோ கட்டை ஒரே ஆள் தூக்கிட்டு போறாரு. தூக்கிட்டு போய் லாரியில ஏத்தணும். ஆமா.
கடலூர் மாவட்டம் பத்திரக்கோட்டைங்களாங்க.
ஆமாம், பத்திரக்கோட்டையில்.
பாருங்க, பன்னீர் கரும்புலாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்கவே.
ஸோ நம்ம கடலூர் மாவட்ட விவசாயிகள்லாம் சேர்ந்து அளவுக்கு பார்த்து பத்திரமா வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றிட்டு இருக்காங்க. விவசாயம் பண்ணுறதும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பட் எப்படி இருக்கு பாருங்க கரும்பு, அப்படியே சும்மா கரும்பு, பன்னீர் கரும்பு.
ஒரு ஐம்பது கிலோ இருக்கும் ஒரு ஒரு வயசானவங்க தான், அறுபதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் தான் வந்து ஏற்றிருக்காங்க. ஒரு கரும்பு கத்தி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து அறுபது கிலோ வரும்.
ஏற்றுறதுக்கு உடம்பு அந்த அளவுக்கு உடம்பு வலி எடுத்துரும், கஷ்டப்பட்டு ஏற்றுறாங்க. ஆல்ரெடி முன்னாடி ஒரு வண்டி ஏற்றிட்டாங்க. ஏற்றி சும்மா கயிறு போட்டு இறுக்கி கட்டுறாங்க. வண்டி சென்னை போகுது நம்ம கடலூர் மாவட்டத்துலேருந்து. லாரி ஃபுல்லாக அடுக்கி வச்சிருக்காங்க கரும்பு. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு தோட்டத்தில் வெ வெட்டி கத்தை பிடிச்சிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா வெட்டி கத்தை பிடிச்சி ரெடியாக இருக்கு. கத்தை பிடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதை அப்படியே ஆளுக்கு ஒரு ஆளாக அப்படியே ஏற்றி அப்படியே ட்ரக்கு லாரிலேருந்து பார்த்தீங்கன்னா ஏற்றிட்டு இருக்காங்க.